வணக்கம் சொந்தங்களே, வீட்டிலே செய்யக்கூடிய சூப்பரான ஒரு மசாலாவோடு சேர்த்து வச்ச மட்டன் குழம்புங்க. இது போல் செஞ்சு பாருங்கள், செஞ்ச உடனே காலியாயிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு. இதுக்கு நம்ம வீட்டிலேயே மசாலா செஞ்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அரிஞ்சு வச்ச தக்காளி, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சது. இதை நீங்கள் சின்ன வெங்காயமாகவும் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அரிஞ்சு வச்ச மட்டன். இப்போ மசாலாவுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். வரமிளகா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்தோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சிரும். இது கூட பட்டை, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து நல்லா நிறம் மாற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கருகாது, நல்லா வாசனையாக இருக்கும். இந்தளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி பவுலில் சேர்த்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே வெறிதாகவும் அரைச்சிக்கலாம். நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடையில் தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லைனாலும் விட்டுடலாம். இது கூட தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரணும். அரைஞ்சி வச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த வெங்காயத்தோட தக்காளியோடு வதக்கி விட்டோம் அப்படின்னா எல்லாம் கலந்து நமக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா படுற மாதிரி இந்த மட்டனை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எந்த அளவுக்கு நல்லா இந்த மட்டன் வதங்கியிருக்குன்னு பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக அந்த மசாலாவோடு நல்லா வதங்கியிருக்கு. நல்லா அந்த அளவுக்கு வதக்கினோம் அப்படின்னா ரொம்ப சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். நல்லா வெந்திருக்கு. சூப்பராக அந்த மசாலாவோடு வெந்துருச்சு பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருகி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா குழம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கெட்டினாக இருக்கும். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு மட்டன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இதோட கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டு கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வீட்டு முறை மட்டன் குழம்பு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்கள் பாசமுள்ள.